கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த கலசம் எங்கே போச்சுங்கிற ஆதாரத்தை வந்து சூப்பராக வந்து கார்த்தி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தியை பார்த்து வந்து பழி போடுற மாதிரி பேசுகிறாங்க. சாமுண்டீஸ்வரி தங்கச்சி சாருலதா, பாருக்கா இந்த வீடியோ ஆதாரத்தை பாருன்னொன்னே அவங்க வந்து கடுப்பாயிட்டாங்க. மேடம் எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருங்க. அந்த கலசம் எங்கே போயிருக்குங்கிறத கூடிய சீக்கிரம் இன்றைக்கி நீங்கள் அங்கே கலசத்தை வந்து ஒப்படைப்பீங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா இவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து மயில் வாகனமும் பேசுகிறாங்க. நேத்தி சிவனாண்டியை வந்து பார்த்தது பேசுது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல நானும் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மயில் வாகனம். என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள, நீங்கள் இது மாதிரிலாம் கத்துனாலும் சரி கத்தாத்தாலும் சரி நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன். சிலம்பத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்கும் இது மாதிரி அவன் ஏதாவது வேலை பண்ணுவான்னு தெரிஞ்சு தான் நானும் அந்த இடத்துக்கு வந்து இருந்தேன். மயில் வாகனம் பேசுனது எல்லாத்தையும் நானும் கேட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது நீங்கள் கேட்டிங்களா? ஆமாம், அவன் வந்து வேறு ஏதோ தான் பேசிகிட்டு இருந்தான், அது நல்லாவே எனக்கு தெரியும் அத்தை. நிச்சயம் சாமுண்டீஸ்வரியை நான் இந்த வாட்டி ஜெயிக்க போகிறேன்னு தான் சொன்னான். ஆனால் சிலம்பம் வந்து அதுக்கு நான் நிச்சயம் அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுவேன், என்னை மீறி உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு தான் சிலம்பம் சொல்லிக்கிட்டு இருந்தான். இதுவே பார்த்தீங்களா, இதில் வந்து பேசின விஷயம் எதுவுமே கேட்கவே இல்லை பாருங்கள். சும்மா இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்த மாதிரி இது எல்லாம் அந்த இடத்துல வந்து சிவனாண்டி வந்து திட்டம் போட்டு கார்த்தியை வீட்டை விட்டு துரத்தணும் தான் பிளான் போட்டிருக்காப்புலன்னு சொல்லி அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து பிச்சு உதறாங்க. ஏதோ உண்மையெல்லாம் தெரிஞ்சதுனால போச்சு, இல்லாட்டி சிலம்பம் மேலே எல்லாரும் வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருப்பீங்களே. இந்த விஷயத்துக்கும் சிலம்பத்துக்கும் எந்த விதத்துலையும் வந்து காரணமே இல்லை. இந்த ஆதாரம் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து வந்துச்சு எல்லாம் யோசிச்சு பாருங்க. சிலம்பத்தை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் தான் சிவனாண்டி இது ஃபுல்லாக பிளான் போட்டிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே சாருலதா வந்து தலையில் வந்து அடிச்சுக்கிறாங்க. என்னடா அது, மயில் வாகனம் எப்போதும் பேசவே மாட்டாங்க, இப்போன்னு பார்த்து இப்படி பிச்சு உதறா. சிவனாண்டி வந்து போட்ட திட்டம் எல்லாமே வந்து தவிடுபடியாக ஆக்கிட்டாப்லையே. கார்த்தியை இந்த பஞ்சாயத்தில் வந்து வீட்டை விட்டு துரத்த முடியாது. அப்போனா அந்த கலசம் எங்கே தான் போயிருக்கும், அது சிவனாண்டிக்கு தான் தெரியும். சிவனாண்டி தான் இது மாதிரி சதி திட்டம் போட்டிருக்கான், அவன் மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் கார்த்தி மேலே பழி போட்டிருக்காங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிடுறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சாமி ரூமுக்கு வந்து போகிறாங்க நம்ம ரேவதியும் கார்த்தியும். கார்த்தியும் அப்படியே சாமி ரூமில் எதுவும் க்ளூ கிடைக்குமான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எங்கள் அம்மா கிட்டே வந்து அந்த கலசம் எங்கே ஏதுன்னு கேட்பாங்க. உன்னால் நினச்சா முடியும், தயவு செஞ்சு நீ கண்டுபிடிக்க முயற்சி பண்ணு, எனக்கு அது முழு நம்பிக்கை இருக்குன்னு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இந்த பூ வந்து பக்கத்தில் வந்து கலசம் வந்து எடுக்கிறப்ப கீழே விழுந்திருக்கு. பக்கத்தில் இருக்கிற விபூதி குங்குமமும் வந்து கொட்டியிருக்கு. பாரு இங்கே காலடி தடமும் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விபூதி குங்குமத்தை வந்து மிதிச்சிருக்காங்க போல இருக்குது.
சாருலதா அந்த இடத்துல. உடனே வந்து அந்த இதை நான் மிதிச்சுக்கிட்டு போன காலடி தடமும் வந்து கரெக்டாக வந்து தெரியுது. யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி அது வீட்டு வாசல் வரைக்கும் வந்து அந்த காலடி தடம் வந்து தெரிகிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம கார்த்தி. பார்த்தோன்னா அதுக்கு பின்னாடியே நூல் பிடிச்ச மாதிரி போய்கிட்டே இருக்காங்க. என்னது எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மயில் வாகனம் கார்த்தி எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடணும், இல்லாட்டி நம்ம தான் வந்து மாட்டுவோங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. ஏதோ கார்த்தியை வந்து காப்பாற்றி விட்டாச்சு, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க, என்னங்க அவர் பக்கம் வந்து பேசுகிற மாதிரி தெரியுது, நான் நியாயத்து பக்கம் பேசுகிறேம்மா, தேவையில்லாமல் நீ பேசுகிற வேலை வச்சுக்காதங்கிற மாதிரி மயில் வாகனம் ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ரோகிணியை வந்து வலுத்தெடுக்கிறாங்க. என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறீங்க, பின்ன எப்போ பார்த்தாலும் என்ன நான் சும்மாவே அமைதியாக இருப்பேன்னு நினைக்கிறியா? எது சரின்னு படுதோ அதுதான் நான் பேசுவேன், நீ தேவையில்லாமல் என்கிட்ட சண்டைக்குன்னெலாம் வராத போ அப்படின்னு சொன்னோன்னே, இன்றைக்கி என்ன ஆச்சு இவருக்கு, எப்போதும் நான் பேசினாலே அமைதியாயிடுவார், இன்றைக்கி என்ன இவர் மாட்டுக்கு நம்மளை ஏற்று பேசுகிறாங்கங்கிற மாதிரி யோசிக்கும்போது, சிலம்பம் இது பார்த்தியா கார்த்தி, இப்படியே தான் வந்து போய்கிட்டே இருக்குது, எங்கே போயிருக்குன்னு பார்த்தா அந்த வண்டி போன தடயத்தை வந்து பார்த்துட்றாங்க. நான் பார்த்துக்கிறேன், இந்த தடயத்தை வச்சே வந்து நூல் பிடிச்ச மாதிரியே வந்து பின்னாடி போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேக வேகமாக போயிட்டே இருக்காங்க. நம்ம கார்த்தி எப்படி இருந்தாலும் வந்து அந்த கலசத்தை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. மாஸ்க் காட்ட போகிறாங்க நம்ம கார்த்தி. இது எல்லாத்துக்கும் வந்து உதவி பண்ணது மயில் வாகனமாக தான் இருப்பாங்க. மயில் வாகனமும் கார்த்தியும் சேர்ந்து தான் வந்து காரில் ஏறி அப்படியே அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.